ஓகே, படிச்சு பாருங்க. இது அற்புதமான அனுபவம்.
இங்க என்ன நடக்குது?
இருண்ட காலத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இது இருண்ட காலம் இல்ல, பொற்காலம்.
ஆமா, நீங்க யாரு?
என் பேரு அல் ஜெசரி. நான் ஒரு என்ஜினியர், அதோட இன்வென்டரும் கூட.
நீங்க இதை இருண்ட காலம் சொன்னீங்க, ஆனா இங்க பாக்கும்போது இருட்டே இல்லையே.
ரொம்ப சரியா புரிஞ்சுக்கிட்ட. இன்னும் என்னென்னலாம் மறைக்கப்பட்டிருக்குங்கிறத உங்களுக்கு சொல்றேன், கேளுங்க. அந்த காலத்துல இந்த பூமி ரொம்ப செழிப்பா இருந்தது. நாகரிகம் வளர்ந்து ரொம்ப அற்புதமா இருந்தது. ஸ்பெயின்ல இருந்து சைனா வரைக்கும் நாகரிகம் வளர்ந்து பல அற்புதமான கண்டுபிடிப்புகள் உருவாச்சு. நாகரிகம் வளர்ந்தது.
நீங்க எந்த நாகரிகத்தை சொல்றீங்க?
நான் இப்போ உங்ககிட்ட சொல்றது முஸ்லிம்களுடைய நாகரிகத்தை பத்தி. பலவித நம்பிக்கைகள் கொண்ட அறிஞர்கள், ஆராய்ச்சியாளர்கள் மூலமா மக்களுக்கு தேவையான முக்கியமான கண்டுபிடிப்புகள் இந்த காலத்துல தான் உருவாச்சு. அது மூலமா பண்டைய காலத்தை பத்தி நம்மளால தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. அதோட நீங்க நம்ப முடியாத அளவுக்கு நவீன காலத்தோட அதுக்கு தொடர்பும் இருக்கு.
உதாரணம் சொல்ல முடியுமா?
உதாரணமா சொல்றதுக்கு நிறைய இருக்கு.
இதை நான் ஒரு போட்டோ எடுத்துக்க போறேன்.
இது ஒரு நல்ல யோசனைன்னு எனக்கு அப்பவே தெரியும்.
நீங்க யாரு?
நான் இவரை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன். இப்னு அல் ஹைத்தம், பெரிய ஆராய்ச்சியாளர். இவருடைய ஆராய்ச்சி தான் கேமராவை கண்டுபிடிக்க உதவிச்சு.
கேமராவை கண்டுபிடிச்சது நீங்க தானா?
நம்முடைய கண்கள் அசையறத அடிப்படையா வச்சு நவீன கேமராக்கள் உருவாகிறதுக்கு காரணமா இருந்தது நான் தான். ஒரு சின்ன துளை வழியா ஒரு இருட்டான அறைக்குள்ள இருக்கிற சர்ஃபேஸ் மேல ஒரு இமேஜை ப்ரொஜெக்ட் பண்றதுக்கான வழியை கண்டுபிடிச்சேன். பிற்காலத்துல அதுதான் கேமரா அப்ஸ்கியூரா வாச்சு.
இவரோட கண்டுபிடிப்பு மூலமா என்னென்னலாம் உருவாச்சுன்னு இப்ப நாம பார்க்கலாம். கேமராஸ், சினிமா ரெண்டுத்துக்குமே இவருடைய கண்டுபிடிப்பு தான் அடிப்படை.
அருமையா இருக்கு.
கவனமா இருங்க நண்பர்களே.
அவர் யாரு?
அவர் என்னுடைய மிகச்சிறந்த நெருங்கிய நண்பர் அப்பாஸ் இப்னு பெர்னாஸ். மனிதர்களால பறக்க முடியுங்கிற இவருடைய அசைக்க முடியாத நம்பிக்கையால வானத்தை நோக்கி பறந்தவர்.
ஓ.
சொல்ல போனா ரைட் பிரதர்ஸ்க்கு ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே பறக்கிறத பத்தி கனவு கண்டவர். நீங்க சுற்றுலா போறதுக்கு பயன்படுத்துற விமானத்தை கண்டுபிடிச்சவரை நீங்க மறக்கவே கூடாது. அவர்தான் அப்பாஸ் இப்னு பெர்னாஸ்.
நகர்ந்து போங்க, நான் பறக்கிறதுக்கு தயாராயிட்டேன்.
ஓ ஓ ஓ.
இவர் ஒரு விஷயத்தை மறந்துட்டாரு, தரையிறங்கிறதுக்கு உதவுற வால் பகுதியை.
ஆ, நல்லா அடிபட்டிருக்கு. எனக்கு சிகிச்சை பண்ண டாக்டர் யாராவது இருக்காங்களா?
என்ன கூப்பிட்டது யாரு?
ஆ, வா நண்பரே வா, என் விருந்தினர்களுக்கு உங்களை அறிமுகப்படுத்துறேன்.
என் பேரு அபுல் காசிம் அல் ஜக்ராவி. எல்லாரும் என்ன அறுவை சிகிச்சை தந்தைன்னு சொல்லுவாங்க.
அந்த காலத்துல நீங்க அறுவை சிகிச்சை எல்லாம் பண்ணீங்களா?
ஓ, செஞ்சோமே. உண்மையை சொல்ல போனா நாங்க கண்டுபிடிச்ச அறுவை சிகிச்சை கருவிகளை இன்னும் உங்க நவீன ஆஸ்பத்திரியில பயன்படுத்துறாங்க. எக்ஸ்கியூஸ் மீ, நான் ஒரு பேஷண்ட்டை கவனிக்க வேண்டியிருக்கு, நான் கிளம்புறேன்.
எனக்கு தையல் போட வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படின்னா நான் பயன்படுத்த போறது கேட்கட்.
கேட் கட்டா?
மிருகத்தோட நரம்புல தயாரானது. உடம்புக்குள்ள இருக்கிற காயங்களை தைக்கிறதுக்கு இதுதான் சரியானது. சர்ஜன்ஸ் எல்லாம் இன்னைக்கும் இதை பயன்படுத்துறாங்க. இது அற்புதமானது.
இவங்க யாரு?
அவங்கதான் மரியம் அல் அஸ்ட்ருலபி. எங்க காலத்துல இருந்த புத்திசாலியான பெண். அவங்க கண்டுபிடிச்சது நவீனமான அஸ்ட்ருலேட்ஸ்.
அஸ்ட்ரோ என்ன சொன்னீங்க?
அஸ்ட்ரலேட்ஸ். கைக்கடக்கமான இந்த தட்டையான கருவியால பல விஷயங்களை கணக்கிட முடிஞ்சது. இந்த நவீன யுகத்துல இருக்கிற கால்குலேட்டர்ஸ், கடிகாரங்கள், இதையெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு இதுதான் முன்னோடி. அதோட கேம்பஸ், சேட்டலைட் நேவிகேஷன், மக்களும் கண்டுபிடிப்பாளர்களும் இந்த உலக சுத்தி வர இது உதவுது. அற்புதமான அறிவியல் கண்டுபிடிப்பு.
நீங்க சொன்ன இந்த கண்டுபிடிப்பு தான் பொற்காலத்தில் நடந்ததா?
இதெல்லாம் சின்ன சின்ன உதாரணங்கள் தான். இது மாதிரி ஆயிரக்கணக்கான கண்டுபிடிப்புகள் நடந்துச்சு. போக போக ஐரோப்பா முழுவதும் பரவி இந்த மாதிரி நவீன கருவிகள் மேல தாக்கம் அதிகமானதுனால இத நாம இருண்ட காலம்னு சொல்ல முடியாது.
நீங்க என்ன செஞ்சீங்க?
நானா
நீங்க எதை கண்டுபிடிச்சீங்க?
என்னை பத்தி நானே பெருமையா சொல்லக்கூடாது. இருந்தாலும் இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் இன்ஜினியரிங்க்கு தேவைப்படுற ஒரு அற்புதமான விஷயத்தை நான் அன்னைக்கே கண்டுபிடிச்சிட்டேன். ரொம்பவே அற்புதமானது. ரோட்டரி மோஷனை லீனியர் மோஷனா மாத்த இது உதவுது. கிராங்க் மற்றும் கனெக்டிங் ராட் மூலமா இது செயல்படுது. இன்னைக்கு இருக்கிற ரயில் இன்ஜின்ல இதுதான் செயல்படுது. சொல்ல போனா இந்த கண்டுபிடிப்பு இல்லாம நூத்துக்கணக்கான வருஷங்களுக்கு அப்புறம் ஒரு பெரிய இயந்திர புரட்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு தான் சொல்லலாம். அந்த பெருமை முழுக்க என்னதான் சேரும். அதோட நான் கண்டுபிடிச்ச இன்னொரு அற்புதமான விஷயம் என்னன்னு சொன்னா, காலம் காட்டும் கடிகாரம். பாரம்பரியம் மிக்க ஒரு அதிசயம்.
இதான் கடிகாரமா?
ஆமா, நூத்துக்கணக்கான பாகங்கள் இதுல அடங்கியிருக்கு. பல்வேறு நாட்டோட கலாச்சாரங்களும் அடங்கியிருக்கு. இந்தியா, கிரேக்கம், அரேபியா, எகிப்து, சீனா, எல்லா கலாச்சாரமும் இதுல அடங்கியிருக்கு.
வாவ், இது ஒரு யுனைடெட் நேஷன்ஸ் கிளாக்.
ரொம்ப ரொம்ப அற்புதமான கண்டுபிடிப்பு.
இது சரியான நேரத்தை காட்டுமா?
நிச்சயமா சரியான நேரத்தை இது காட்டும். நான் மட்டும் இதை கண்டுபிடிக்கலன்னா எல்லாரும் எல்லாத்தையும் தாமதமா தான் செஞ்சிருப்பாங்க.
ம்,
நேரத்தை பத்தி பேசும்போது தான் நேரமானதே தெரியுது. ஞாபகம் இருக்கட்டும், இது ஒரு பொற்காலம்னு எல்லார்கிட்டையும் போய் சொல்லுங்க. இந்த பொற்காலத்தை பத்தி நான் உங்ககிட்ட கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன். இந்த நவீன காலத்துல தாக்கத்தை ஏற்படுத்தின பல ஆயிரக்கணக்கான கண்டுபிடிப்புகள் இன்னும் நிறைய இருக்கு. அதெல்லாம் நீங்களா தான் தெரிஞ்சுக்கணும்.
கொஞ்சம் இருங்க. வாவ், நீங்க பாத்தீங்களா?
ஆமா.
நடந்ததெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது. வாங்க, கிளாஸ்க்கு டைம் ஆகுது.
பாடத்தோட முக்கிய பகுதியை மறுபடியும் சொல்றேன். ரோமானியர்கள், கிரேக்கர்கள், வெனிசியர்கள் அவங்க மட்டும் இல்லாம இயந்திர புரட்சிக்கும் இன்னைக்கு நாம இருக்கிற நவீன உலகத்தோட தொடர்பு இருக்கு. டானியோட குரூப் எங்க?
அது அங்க இருக்காங்க மிஸ்.
ஆ, இரண்டு காலத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு சொன்னீங்கல்ல, நவீன காலத்துக்கும் இரண்டு காலத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
உண்மையை சொல்ல போனா நீங்க சொல்றதுல எந்த விதமான உண்மை இல்லைன்றது தான் உண்மை.
Audio Jungle. Audio Jungle.